அனைவருக்கும் வணக்கம். ரெயின்போ குழுவுடைய தீபாவளி குழுக்கள் ஐந்தாவது மாத குழுக்கள் இருக்கும். இந்த மாதம் நிறையா பரிசு பொருட்கள் கம்பெனி மூலமாக தரப்போகிறாங்க. என்னென்ன அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ஜாக்பாட் ஒரு நபருக்கு இருக்குது. அதே மாதிரி மொபைல் ஃபோன் ஒன்று, பட்டன் மொபைல் ஃபோன் ஒருத்தங்களுக்கு கிடைக்க போகுது. ரெண்டு பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா டைனிங் செட்டு, ஒரு நபருக்கு ப்ளூடூத் ஏர்பாட் கிடைக்க போகுது. மேட்ரஸ் ஒரு நபருக்கு கிடைக்க போகுது. ரெண்டு பேர்த்துக்கு அரிசி ட்ரம் சில்வர், அதாவது எவர் சில்வர் ட்ரம் ரெண்டு பேர்த்துக்கு கிடைக்க போகுது. ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒருத்தருக்கு கிடைக்க போகுது. பத்து பேர்த்துக்கு சில்வர் காயின், ஒருத்தருக்கு தங்க காயின் கிடைக்க போகுது. ஸோ பத்து அப்படின்னா பத்து கஸ்டமர் ப்ளஸ் ஏஜென்ட் பத்து பேர்த்துக்கு இருபது பேர்த்துக்கு கொடுக்க போகிறாங்க. தங்க காயின் ஒன் ப்ளஸ் ஒன் ஏஜென்ட்டுக்கும் கஸ்டமருக்கும் போக போகுது. ஸோ இதுதான் இந்த ஐந்தாவது மாதத்தில் கஸ்டமருக்கு கிடைக்க போகுது. யாரெல்லாம் இவ்வளோ பொருட்களும் இன்னைக்கு யார் யாருக்கெல்லாம் போக போகுது அப்படின்னு பார்க்கறதுக்கு ஷீல்டு பண்ண குடம் இருக்குது. அதை ஓப்பன் பண்ணிடலாம். டோக்கன் உள்ளே இருக்குது. ஓகே, ஓப்பன் பண்ணிடலாமா? ஓகே, ஃபர்ஸ்ட் யார் எடுக்க வரீங்க? Two nine four six two nine four six Thiyagu அவங்களுடைய டீம்ல இருந்துட்டு ஜனாத் அவங்க வின் பண்ணியிருக்காங்க. வாழ்த்துக்கள். ஜாக் பாட் வின் பண்ணவங்க அவங்க வரப்போகிற மாதத்தில் அவங்க எந்த பைசாவும் கட்ட வேண்டாம். ஆனால் இந்த திட்டத்தில் நீங்கள் தொடரலாம். சரி, அடுத்ததா ஒரு பட்டன் மொபைல் ஃபோன் யாருக்கு போக போகுது அப்படின்னு பார்க்கறதுக்கு வந்து டோக்கன் எடுங்க. அவங்கள எல்லாமும் ஒவ்வொருத்தவங்களாம் வந்து எடுக்க சொல்ல வேண்டியதுதானே. Double one three four one three four பதினொன்று முப்பத்தி நாலு ஜோதிகா அவங்க வின் பண்ணியிருக்காங்க. கார்த்திக் அவங்களுடைய டீம்ல இருந்துட்டு வாழ்த்துக்கள். ரெண்டு பேர்த்துக்கு டைனிங் செட். ஓகேவா, எவர் சில்வரில் டைனிங் செட் இங்கே வச்சுருக்காங்க. இங்கே ஆ இது இது ரெண்டு பேர்த்துக்கு யாருக்கு ஃபர்ஸ்ட் போக போகுது அப்படிங்கிறத பார்த்துடலாம் வாங்க. Okay, double nine seven T P Inika அவங்களுடைய டீம்ல இருந்துட்டு ஐஸ்வர்யா அவங்க வின் பண்ணியிருக்காங்க. வாழ்த்துக்கள். ரெண்டாவது எவர் சில்வர் இந்த டைனிங் செட் யாருக்கு போக போகுது அப்படிங்கிறத இப்போ டோக்கன் எடுக்கிறது மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். One four three zero இந்த செட்டில் பார்த்தீங்கன்னா பத்துக்கும் மேற்பட்ட பொருட்கள் இருக்குது. ரொம்ப யூஸ்ஃபுல்லான இது. பெரிய பிளேட், அப்புறம் கிளாஸஸ்ஸு, குட்டி பவுல், இந்த மாதிரி நிறையா இங்கே போட்டிருக்காங்க. நீங்கள் பார்த்துக்கலாம், அத்தனை பொருட்கள் இருக்குது. ஸோ ரெண்டாவதாக வின் பண்ணவங்க ஆஷிகா, அவங்க வின் பண்ணியிருக்காங்க. வாழ்த்துக்கள் பிரதாப் அவங்களுடைய டீமில் இருந்துட்டு. சரி, அடுத்த டோக்கன் எடுக்கிறதுக்கு நான் தான் எடுப்பேன்னு குட்டி பையன் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டு பேர் வராங்க, அடுத்தடுத்த டோக்கன் எடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏர்பட்ஸ், ப்ளூடூத் ஏர்பட்ஸ் அடுத்தது யாருக்கு அப்படின்னு பார்த்துடலாம். Okay, thank you. One seven double zero Deepa அவங்க வின் பண்ணியிருக்காங்க, செந்தில் அவங்களுடைய டீம்ல இருந்துட்டு. வாழ்த்துக்கள். அடுத்ததா மேட்ரஸ் பெட்டு யாருக்கு போக போகுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். எடுங்க. Okay, thank you. Two triple three Shalini Saravanan அவங்களுடைய டீம்ல இருந்துட்டு சுஷ்மிதா அவங்க வின் பண்ணியிருக்காங்க. வாழ்த்துக்கள். அடுத்ததா ரெண்டு பேர்த்துக்கு எவர் சில்வர்ல அரிசி ட்ரம். ஓகே, இது யாருக்கு போக போகுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். எடுங்க. ஆ, நீங்க ஒன்று எடுங்க. எடுத்துட்டீங்களா? பரவாயில்ல, இன்னொன்று எடுங்க, ரெண்டு பேர்த்துக்கு கொடுக்கணும். Okay, thank you. One six zero one செந்திலோட டீம்ல இருந்துட்டு இதல்யா அவங்க வின் பண்ணியிருக்காங்க. வாழ்த்துக்கள். ரெண்டாவது அரிசி ட்ரம் உடைய நம்பர் தான். நம்ம ரெண்டு பேர் வந்தாங்களே, ஒன்றா எடுத்துட்டாங்க. Eight three six token number. அது யாரு? தர்மன் அவங்களுடைய டீம்ல இருந்துட்டு காயத்ரி வின் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் இந்த எவர் சில்வர் அரிசி ட்ரம் கிடைக்க போகுது. சரி, அடுத்ததா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் டேபிள் யாருக்கு அப்படிங்கிறத பார்த்துடலாம். டோக்கன் எடுக்கணும் இல்லையா, அதுக்கு எடுங்க. One four two nine one four two nine Pratap அவங்களுடைய டீம்ல இருந்துட்டு சர்வியா அவங்க வின் பண்ணியிருக்காங்க. வாழ்த்துக்கள். அடுத்ததா நம்மளுடைய கேட்சி குரூப்ல பார்த்தீங்கன்னா இந்த தீபாவளி சீட்ல பத்து பேர்த்துக்கு சில்வர் காயின் போக போகுது. டக்கு டக்குன்னு வந்தீங்கன்னா அந்த பத்து பேர் யாரு அப்படின்னு பார்த்துடலாம். So ten plus ten silver coin அந்த கஸ்டமர் ப்ளஸ் யார் வின் பண்ணியிருக்காங்களோ அந்த கஸ்டமருடைய ஏஜென்ட்டுக்கும் கிடைக்க போகுது. சரி, முதல் சில்வர் காயின் யாருக்கு அப்படின்னு பார்த்துடலாம். Okay, one seven two five Eswaran அவங்களுடைய டீம்ல இருந்துட்டு அபி அவங்க வின் பண்ணியிருக்காங்க. அடுத்த ரெண்டாவது சில்வர் காயின், இந்த மாதத்துடைய ரெண்டாவது சில்வர் காயின் யாருக்கு அப்படிங்கிறத பார்த்துடலாம். வாங்க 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 வாங்க.
Four seven two Jayabharathi அவங்களுடைய டீம்ல இருந்துட்டு சிவா வின் பண்ணியிருக்காங்க. மூன்றாவது silver coin. Eight six zero Dharman அவங்களுடைய டீம்ல இருந்துட்டு ஜனனி வின் பண்ணியிருக்காங்க. நாலாவது சில்வர் காயின் இந்த மாதம் யாருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். One eight two zero one eight two zero Deva அவங்களுடைய டீம்ல இருந்துட்டு ஆனந்த் அவர் வின் பண்ணியிருக்காங்க. ஐந்தாவது சில்வர் காயினுக்கான டோக்கன் எடுக்க வாங்க. One three six four Susheela அவங்களுடைய டீம்ல இருந்துட்டு ஹர்ஷவர்தினி வின் பண்ணியிருக்காங்க. ஆறாவது சில்வர் காயினை எடுத்துடலாம் வாங்க. ஆளா ஆறாவது சில்வர் காயினுடைய டோக்கன் நம்பர் இப்போ யார் வின் பண்ண போறாங்கன்றதை பார்த்துடலாம். ஃபோர் சிக்ஸ் ஃபோர் இந்த மாதம் ஆறாவது சில்வர் காயினை வின் பண்ண டோக்கன் நம்பர் இவங்க தான் ஃபோர் சிக்ஸ் ஃபோர். ஜெயபாரதி அவங்களுடைய டீம்ல இருந்துட்டு சாந்தி தான் வின் பண்ணியிருக்காங்க. சரி, seventh silver coin one six eight one Gopika அவங்க வின் பண்ணியிருக்காங்க செந்தில் அவங்களுடைய டீம்ல இருந்துட்டு. அடுத்ததா எட்டாவது சில்வர் காயின் இந்த மாதம் யாருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். One six eight nine Senthil அவங்களுடைய டீம்ல இருந்துட்டு சதீஷ் குமார் அவங்க வின் பண்ணியிருக்காங்க. அடுத்ததா ஒன்பதாவது silver coin nine six one T P Inika அவங்களுடைய டீம்ல இருந்துட்டு சித்தார்த் அவங்க வின் பண்ணியிருக்காங்க. அடுத்ததா கடைசி பத்தாவது silver coin One four one seven Karthik அவங்க வின் பண்ணியிருக்காங்க செந்தில் அவங்களுடைய டீம்ல இருந்துட்டு. வாழ்த்துக்கள். அடுத்ததா தங்க coin one plus one customer plus ஏஜென்ட்க்கு போக போகுது. தங்க காயின்னா யாருக்கு அப்படிங்கிறத வந்து எடுங்க. எயிட் ஜீரோ எயிட் நந்தினி அவங்க வின் பண்ணியிருக்காங்க தர்மன் அவங்களுடைய டீம்ல இருந்துட்டு. ஸோ இவங்க எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். நம்மளுடைய ரெயின்போ டீம் சார்பாக வாழ்த்துக்கள். இந்த ஐந்தாவது மாத தீபாவளி சீட்டில் இந்த பொருட்கள் எல்லாம் இப்போ நம்ம கொடுக்க போகிறோம். வின் பண்ணோம் இல்லையா, டோக்கன் எடுத்தோம் இல்லையா, அவங்க எல்லாத்துக்கும் கொடுத்துடலாம். இப்போது two nine four six jackpot win பண்ணவங்க ஜனார்த் அவங்க தான் வின் பண்ணியிருக்காங்க, தியாகு அவங்களுடைய டீமில் இருந்துட்டு. ஸோ அவங்களுக்கான ஜாக்பாட்டை இப்போது கொடுத்துடலாம். வரப்போகிற மாதங்களில் அவங்க பைசா கட்ட வேண்டாம். அதை ஃபுல்லாக அந்த கார்டு ஃபில் பண்ணுவாங்கல்ல உங்களுக்கு ஒவ்வொரு மாதமும், அதை ஃபுல்லாக ஃபில் பண்ணி இப்போ கொடுத்துருவாங்க.
என் டீம் இது, நீங்க கொடுங்க.
ஆனால் வேறு யாராச்சும் கொடுக்கலாம்.
வேற யாரும் கொடுக்குறதுக்கு யாரும் இல்லை, பரவாயில்ல, நீங்க கொடுங்க. ஒன்று மட்டும் நீங்க கொடுங்க. ஏன் நம்ம கஷ்டப்பட்டது ஓகே.
அதாவது நான் வாங்கிக்கல, நான் கொடுக்குறேன்.
ஆ
ஓகே, அடுத்ததாக double one three four phone. நம்ம ரொம்ப சூப்பராக இப்போ வந்துட்டு தேவையான ஒன்று. ஏன்னா வெயில் காலத்தில் ஸ்மார்ட் ஃபோன்னா ஹீட் ஆகிட்டே இருக்கும். இது எவ்வளோனாலும் பேட்டரி நிற்கும், ஹீட்டும் நல்லா வராது, தாங்கும் இல்லையா? அந்த மாதிரியான ஒரு ஃபோனை இந்த சம்மர் சீசனில் கொடுத்துருக்காங்க. ஜோதிகா அவங்க வின் பண்ணியிருக்காங்க. சரியா, கார்த்திக் அவங்களுடைய டீம்ல இருந்துட்டு அவங்களுக்கு இப்போ ஃபோன் கொடுக்க போகிறாங்க.
பார்த்துக்க.
அடுத்ததாக ரெண்டு பேர்த்துக்கு டின்னர் செட். அதில் முதல் வின் பண்ணவங்க one four three zero token number Hashika அவங்க வின் பண்ணியிருக்காங்க. பிரதாப் அவங்களுடைய டீமில் இருந்துட்டு, செந்தில் பிரதாப் அவங்களுடைய டீமில் இருந்துட்டு. ஸோ அவங்களுக்கான டின்னர் செட் ஹாஷிகா செந்தில். அடுத்ததாக double nine seven dinner set win பண்ணவங்க ஐஸ்வர்யா அவங்க டிபி இனிகா அவங்களுடைய டீமில் இருந்துட்டு. அடுத்ததா one seven double zero neck band Bluetooth headset வந்துட்டு தீபா அவங்க வின் பண்ணியிருக்காங்க செந்தில் அவங்களுடைய டீம்ல இருந்து. டூ ட்ரிபிள் த்ரீ என்ன அப்படின்னா மேட்ரஸ் பெட்டை வின் பண்ணவங்க சுஸ்மிதா அவங்க வின் பண்ணியிருக்காங்க ஷாலினி சரவணன் அவங்களுடைய டீம்ல இருந்துட்டு. அவங்களுக்கான பெட்டுக்கான கூப்பன் வந்துட்டு இப்போ கலெக்ட் பண்ணிக்கலாம். ஆஃபீஸில் வந்துட்டு நீங்கள் வாங்கிக்கலாம், பெட்டை எடுத்துக்கலாம். எங்கடா பெட்டை காணமேன்னு தேட வேண்டாம்.
அடுத்ததாக ரெண்டு பேர்த்துக்கு ரைஸ் ட்ரம் இந்த மாதம் கிடைக்குது. அதில் first rice drum one six zero one அந்த டோக்கன் நம்பர் இதல்யா அவங்களுக்கு கிடச்சிருக்கு. செந்தில் அவங்களுடைய டீம்ல இருந்துட்டு அவங்களுக்கான இந்த ரைஸ் ட்ரம்மை இப்போது வாங்கிக்கலாம். ரெண்டாவது rice drum eight three six token number Gayathri அவங்க வின் பண்ணியிருக்காங்க. தர்மன் அவங்களுடைய டீம்ல இருந்துட்டு அவங்களுக்கான ரைஸ் ட்ரம்மை இப்போது வழங்கப்படுகிறது. One four two nine dressing table win பண்ண டோக்கன் நம்பர் சர்வியா அவங்க வின் பண்ணியிருக்காங்க. பிரதாப் அவங்களுடைய டீம்ல இருந்துட்டு. ஸோ ட்ரெஸ்ஸிங் டேபிளுக்கான கூப்பன் வவுச்சரையும் இப்போ கொடுக்குறாங்க. ஏன்னா ட்ரெஸ்ஸிங் டேபிளும் ரொம்ப பெருசாக இருக்கும், இங்கே கொண்டு வந்துட்டு கொடுக்க முடியாதுல்ல. அதனால் அதுக்கான கூப்பன் வவுச்சர் வாங்கிட்டா அவங்க ஆஃபீஸில் போய் வாங்கிக்கலாம். ஐந்தாவது மாத ரெயின்போ குழுவுடைய தீபாவளி சீட்டில் இப்போது பத்து பேர் சில்வர் காயின் வின் பண்ணியிருக்காங்க இல்லையா? டென் ப்ளஸ் டென் யாருக்கு போக போகுது அப்படிங்கிறத நான் சொல்லியிருந்தேன். அவங்க ஒவ்வொருத்தங்களா வந்து இப்போ கலெக்ட் பண்ணிக்க போகிறாங்க. First silver coin one seven two five Abhi and அவங்களுடைய டீம் லீடர் பார்த்தீங்கன்னா ஈஸ்வரன். ஸோ ரெண்டு பேர்த்துக்கான சில்வர் காயின் இப்போ வழங்கப்படுகிறது. ரெண்டாவது silver coin four seven two Siva அவங்க வின் பண்ணியிருக்காங்க. ஜெயபாரதி அவங்களுடைய டீம். எயிட் சிக்ஸ் ஜீரோ மூன்றாவது சில்வர் காயின் ஜனனி அவங்க அண்ட் தர்மன் அவங்களுடைய டீம். ஸோ ரெண்டு பேத்துக்குமான சில்வர் காயின் இப்போ வாங்கிக்கலாம். நான்காவது silver coin one eight two zero token number Anand Deva அவங்களுடைய டீம். ரெண்டு பேத்துக்குமான சில்வர் காயின் இப்போ வாங்கிக்கலாம். ஒன் த்ரீ சிக்ஸ் ஃபோர் ஐந்தாவது சில்வர் காயினை வின் பண்ணவங்க ஹர்ஷவர்தினி சுசீலா அவங்களுடைய டீம். ரெண்டு பேர்த்துக்குமான சில்வர் காயின் ஏஜென்ட் அண்ட் அந்த கஸ்டமருக்கான சில்வர் காயின் இப்போ கொடுக்குறாங்க. ஆறாவது silver coin four six four token number Shanthi அவங்க ஜெயபாரதி அவங்களுடைய டீம்ல இருந்துட்டு. ஸோ ரெண்டு பேர்த்துக்குமான வெள்ளி நாணயம் இப்போ வந்து வாங்கிக்கோங்க. ஏழாவது silver coin Gopika one six eight one token number அவங்க செந்தில் அவங்களுடைய டீம்ல இருந்துட்டு இரண்டு பேர்த்துக்குமான சில்வர் காயின் இப்போ கொடுக்குறாங்க.
எட்டாவது silver coin one six eight nine token number Satishkumar அவங்க வின் பண்ணியிருக்காங்க செந்தில் அவங்களுடைய டீமில் இருந்துட்டு. ஸோ செந்தில் அண்ட் சதீஷ்குமார் ரெண்டு பேர்த்துக்குமான வெள்ளி நாணயம் இப்போது வழங்கப்படுது. Ninth silver coin nine six one token number Siddharth அவங்க வின் பண்ணியிருக்காங்க டிபி இனிகா அவங்களுடைய டீமில் இருந்துட்டு. ஸோ அவங்களுக்கான சில்வர் காயின் இப்போ வழங்கப்படுது. ஒன் ஃபோர் ஒன் செவன் பத்தாவது சில்வர் காயின் கார்த்திக் அவங்க வின் பண்ணியிருக்காங்க செந்தில் அவங்களுடைய டீம். கார்த்திக் அண்ட் செந்திலுக்கான சில்வர் காயின் இப்போது வழங்கப்படுது, வந்து வாங்கிக்கலாம். அடுத்ததா இந்த ஐந்தாவது மாசத்துடைய தீபாவளி சீட்டுடைய தங்க காயினை வின் பண்ணவங்க eight zero eight token number Nandini அவங்க தர்மன் அவங்களுடைய டீம்ல இருந்துட்டு தர்மன் மற்றும் நந்தினி ரெண்டு பேர்த்துக்குமான தங்க காயின் இப்போ வழங்கப்படுகிறது. ரெயின்போ குழுவுடைய ஐந்தாவது மாத தீபாவளி சீட்டுடைய குழுக்கள் பார்த்துருப்பீங்க, யாரெல்லாம் வின் பண்ணாங்க அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. தங்க காயின், சில்வர் காயின் அண்ட் நிறைய பரிசுகள், மொபைல் ஃபோன்லாம் கூட கிடச்சிது, அதெல்லாம் பார்த்துருப்பீங்க. குறிப்பாக ஜாக்பாட்லாம் யாருக்கு போச்சு அப்படிங்கிறதெல்லாம் கிளியராக இந்த வீடியோ மூலம் பார்த்துருப்பீங்க. அடுத்த மாதம் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை எங்களிடமிருந்து விடைபெறுவது பிரசன்னா. நன்றி, வணக்கம்.